பிள்ளைங்கெல்லாம் குடிசை போடுறேன்னு போயிட்டாங்க. பாவம் பிள்ளைங்க பசியோடு இருக்குங்க. சாப்பாடை கொண்டு போய் கொடுத்துட்டு கொஞ்சம் நம்மளும் வேலை செஞ்சு விட்டு வருவோம். பொண்ணு வீட்டில் வேற எத்தனை மணிக்கு வராங்கன்னு தெரியல. அவங்களுக்கும் சமைக்கணும். வெரசா கொடுத்துக்கிட்டு ஓடியாருவோம். உங்க அப்பாவே உன் தங்கச்சி வாழ்க்கையை அழிக்கிறாரேடா. ஏன்டா இப்படி இருக்காரு அந்த மனுஷன்? அந்த மனுஷனுக்கு மட்டும் ஏன்டா புத்தி இப்படி போகுது?
அதை கேட்க போனதை என் மூஞ்சில அடிச்ச மாதிரியே பேசுறாரு.
பாவண்டா அந்த புள்ள. அந்த புள்ள யார் பார்த்தாலும் நல்லவங்கன்னு நினைக்கும்டா. சூதுவாது தெரியாதுடா அவளுக்கு. அப்படியாப்பட்ட புள்ளைக்கு போய் எப்படியாப்பட்ட குடும்பத்தில் கட்டி கொடுக்குறாரு பாரு. ஐயோ, என் வயிறெல்லாம் எரியுது. பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுடா.
என்னத்த சொல்றது, அவளும் அவர் கூட சேர்ந்துக்கிட்டு தான் ஆடிட்டு இருக்கா. கொஞ்சமா நம்ம சொல்றது காதுல விழுகுது. ஏற்கனவே ஒண்ணு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் ஒவ்வொரு நிமிஷமும் பாடுறேன். இப்ப இதுல இவ வேற வீடு வாசல் இல்லாதவனை கட்டிக்கிட்டு எங்க போய் இருப்பா? கொஞ்சமாவது மண்டையில அறிவு இருக்குதா என்னன்னே தெரியல அவளுக்கெல்லாம்.
இந்த காலத்தில் வீடு வாசம் இருக்கிறவங்களையே வாழ்றதுக்கு அம்புட்டு கஷ்டமா இருக்கு. இதில் அவன்கிட்ட ஒன்றுமே இல்லை. இப்படியாப்பட்டவனை கட்டிக்கிட்டு காலை முழுக்க பாரு இங்கே தான் வந்து உட்காந்துருக்க போறா. அப்போ நான் போட்டு போடுறேன் பாரு. அவளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் கண்ணீர் சிந்திக்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டா அதுக்கப்புறம் இருக்கு இந்த மனுஷன். இந்த மனுஷனை வீட்டில் இல்லாமல் ஆக்குறேன் பாரு.
என்னம்மா பண்றது, நம்மளும் ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
மகா சாமியை நல்லா வேண்டிக்க மகா, நல்லபடியாக வாழ்க்கை இருக்கணும்னு. அப்ப நீ ஆண்டவா, எனக்கு அம்மாவை எதிர்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணணுன்ற எந்த ஆசையும் இல்லை. என் குடும்பமாக சேர்ந்து எல்லாரும் வந்து நின்று என் கல்யாணத்தை நடத்தி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அம்மா என் மனசில் இருக்கிறத புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. கல்யாணத்துக்கு வரமாட்டேன்னு பிடிவாதமாக இருக்காங்க. அவங்க எப்படியா இருந்தாலும் அவங்க ஆசீர்வாதமும் அண்ணனோட ஆசீர்வாதமும் எனக்கு எப்பயும் இருக்குன்னு சாமி. இத்தனை வருஷம் கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலைன்னு இருந்தேன். ஆனால் என் வாழ்க்கை இப்படியாப்பட்டவங்க கூட கல்யாணம் பண்ணணும்னு தான் இத்தனை நாளும் தட்டிட்டு போச்சுன்னு நான் நினைக்கிறேன். அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு அம்மாவாக நான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அவர் இத்தனை வருஷம் பல கஷ்டங்களை அனுபவிச்சிட்டாரு. அவருக்கு ஒரு நல்ல மனைவியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதை விட அதிகமாக என் அப்பா, அம்மா, என் அண்ணன், அண்ணி இவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் இங்கேருந்து போயிட்டாலும் இவங்களுக்கு நீ தான் துணையாக இருக்கணும். அவங்கள நீ தான் நல்லபடியாக பார்த்துக்கணும்.
மணி மணி ஆயிடுச்சுமா, டக்குன்னு கிளம்பணும்.
நீ தான் எனக்கு உறுதுணையாக இருக்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நீ தான் நீக்கி எங்களுக்கு நல்லதை அமைச்சு கொடுக்கணும். மகா, அப்பா கிட்ட காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கவா.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருப்ப. உனக்கு எந்த குறையும் வராது. எந்திரிமா, எந்திரி. கல்யாணன்றது ஆயிரங்காலத்து பயிருமா. இதுல எத்தனை வகையான பிரச்சனைகளும் வரும். எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் நின்று சமாளிக்கணும். அதை விட்டுட்டு கோவப்பட்டோம்னு வச்சுக்கோ, வாழ்க்கையில முன்னேற முடியாது. எந்த கஷ்டம் வந்தாலும் இந்த அப்பா இருக்கேன், உன்னைய நல்லபடியா பார்த்துப்பேன். சரியா? நல்லா இருப்ப. எந்திரி.
ம் சரிங்கப்பா. நீ என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஏய் ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க? எந்திரி மகா, எந்திரி.
நல்லா இருக்குன்னு சொல்லி அனுப்புமா. அவளுக்கு அம்மாவோட அதுதான் இல்லை, நீ தான் அம்மாவா இருந்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பணும்.
மகா, உன் தங்கமான குணத்துக்கு நீ நல்லாவே இருப்ப. உன் மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்ல மாப்பிள்ளை தான் கிடைச்சிருக்காரு. எந்திரி மகா, எந்திரி. 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வ. நீண்ட குறையில்லாத செல்வத்தோடையும் சந்தோஷத்தோட குடும்பத்தோட நல்லபடியாக வாழணும்.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்ன வரைக்கும் உள்ள?
திருநீர் வச்சுக்கிட்டு இருக்காங்கம்மா சாமி கும்பிட்டுக்கிட்டு.
அங்கே போய் வாழ்க்கை என்ன கதிக்கு ஆளாக போகுதுன்னே தெரியல. சோத்துக்கு வழி இல்லாதவங்க கூட போய் ஓட்டாண்டியா நிற்க போறா நடுத்தெருவில். இதுக்கு இம்புட்டு ஒரு ஆர்ப்பாட்டம். பிள்ளைங்க எங்கிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க? அட அந்த சைடில் இருக்காங்களா? நான் இந்த வழியில வந்துட்டேனே. சரி அப்படியே சுற்றிக்கிட்டு போவோம்.
என்ன போயிட்டு வரோம்.
அதை எதுக்கு எங்ககிட்ட சொல்றீங்க?
பொண்ணோட தாயை வாங்கிட்டு தானே சொல்லணும்.
இப்பதான் தெரியுதா பொண்ணோட தாயின்னு? எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இதுல வேற நான் கொண்டாடணுமா?
பாரு, இப்ப எதுக்கு மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? புள்ளைக்கு கல்யாணம்னு அனுப்புறோம் சரியா? ஒரு திருநீரை வச்சு விடுவோம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கு. ஏண்டா நீ எல்லாம் கூட பிறந்தவன் தானே, எனக்கு என்ன வந்துச்சுன்னு உக்காந்துருக்க? இதுதான் நீ உன் தங்கச்சி மேல வச்சிருக்க பாசமா?
இவங்களுக்கு இவங்க தலையாட்டுற பொம்மையா இருந்தா சந்தோஷப்படுவாங்க. அவங்க இஷ்டத்துக்கு ஒன்றும் பண்ணிக்க கூடாது. அம்மா அண்ணே என்னை மன்னிச்சிருங்க. உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நான் பண்றேன். ஆனால் என்னைக்குமே நான் வாழாம வந்து இருக்க மாட்டேம்மா. எப்போ வந்தாலும் என் வீட்டுக்காரோட மட்டும்தான் நான் வருவேன். உங்களுக்கு வந்து என்னைக்கு நான் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேம்மா. அண்ணே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னே. ஆனால் நீ கூட என் மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. உன் மனசை நான் புரிஞ்சுக்கிட்டு உனக்கான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனால் நீ எனக்கு மட்டும் ஏன்னா இப்படி இருக்க? பரவாயில்லண்ணே, உன் ஆசீர்வாதம் எனக்கு இருந்தாலே போதுண்ணே. நீ நல்லா பார்த்துக்கோ. அங்கே போகிற நேரத்தில், அதுவும் இப்போ கல்யாணத்துக்கு போகிற நேரத்தில் எதுக்குமா அப்படி அழுதுட்டு இருக்க? எந்திரி மகா எந்திரி. நீ பத்திரமா போயிட்டு வா. உன் மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும் சரியா? அடுத்த தடவை வரும்போது உன் கணவரோட வரணும் சரியா? ம் சரிங்க. உடம்பு பார்த்துக்கோங்க. நீ நான் பார்த்துக்கிறேம்மா. எனக்கும் இப்போ நான் வரணும்னு ரொம்ப ஆசை. என்ன பண்ணுறது, வர முடியாத சூழ்நிலை. இந்த மாதிரி நேரத்தில் வண்டியில எல்லாம் போகக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் டெலிவரி ஆனோடனே கண்டிப்பாக நான் வந்து உன்னைய பார்ப்பேன். ம் சரிங்க. நீ
மணி ஆயிடுச்சு, வாமா மாடி உடம்பு பாத்துக்க. இந்தா போயிட்டு வாரோம்.
ம்.
எங்களுக்கு வீடு வர போகுது, எங்களுக்கு வீடு வர போகுது. ஜினுக்கு சக்கா ஜினுக்கு சக்கா ஜினுக்கு சா, எங்க வீடு இதுதானே இதுதானே.
குட்டி குழந்தைய சூப்பர் டான்ஸ் போடுதே. ஏன் மாப்பிள்ள நீ வேற? இல்ல நம்ம வீடு கட்டுறோன்னோனையும் பாரு எம்பிட்டு சந்தோஷம்னு. என் குட்டி குழந்தையா, மாமன் வீட்டுக்கு வந்தா கஞ்சி ஊத்துவியா?
ஏங்க மாமா? ஆஹா.
என்ன சொல்ற, மாமனுக்கு கஞ்சி ஊத்த மாட்டியா?
ஆமா, சோறு குழம்பு பொரியல் அப்பளம் பாயசம் அதுதான் போடுவேன்.
எப்படியோ மாப்பிள்ள, நம்ம இந்த தென்னை ஓலை வாங்கியிருந்தா கூட ஊர்பட்ட காசாயிருக்கும். நமக்கு சரியா அமைஞ்சு போச்சு பண ஓலை. இதுல கட்டவும் நமக்கு கொஞ்சம் காசு மிச்சம் பாரு. ஆமா மாப்பிள்ள, இதுல ரொம்ப செலவும் இல்ல. இந்த மேல கொஞ்சம் தான் இருக்கு, இதையும் வச்சு நல்லா இழுத்து கட்டிட்டோம்னு வச்சுக்க, மேல குடிசை போடுறது மிச்சம்.
என்ன இப்போதைக்கு மழை வந்தா ஒன்றும் ஆகாது. கொஞ்ச நாளுக்கு அப்புறமேட்டுக்கு மேலே அந்த தார்பாய் மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி போட்டுருவோம். அதை போட்டு நல்லா கட்டி விட்டோம்னா மழையெல்லாம் உள்ள வராது. சரியா?
ஆ சரி மாப்பிள்ள.
சரியா, அந்த ஓலையை எடுத்து குடியா.
நான் எடுத்து கொடுக்குறேன், நான் எடுத்து கொடுக்குறேன். மாமா இந்தாங்க.
எனக்கு ஹைட்டு பத்தாது, இங்க குடு. இந்த மாப்பிள்ள.
குடியா.
ஆடிட்டே இருக்காதடி, உட்காருடி ஒரு ஓரமா. என்னையா வேலையெல்லாம் எப்படி ஆயிட்டு இருக்கு?
அதெல்லாம் ஆயிட்டே இருக்காத்தா. இம்புட்டு நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த நீ?
இல்லையா, வீடெல்லாம் சுத்தம் பண்ணுனே. பொண்ணு வீட்டுல இருந்து வாராகல, பொண்ணை கூட்டிட்டு வந்து வைக்கணும். அதனால தான் கொஞ்சம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வைப்போம்னு சுத்தம் பண்ணிவிட்டு சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன். எல்லாரும் கையை கழுவிட்டு வாங்கயா, சாப்பிடுவீங்க.
இருந்தா இந்த வேலை மட்டும்தான் இருக்கு. இந்த மேலே குடிசையை மட்டும் முடிச்சு விட்டுறோம். அதுக்கப்புறம் ஒரே இதை சாப்பிட்டுக்கிறது.
எல்லாம் பசியோட கிடப்பீங்க.
ஒரே இதை ஏறின கையோட வேலையை முடிச்சுட்டு கீழே இறங்கினா பரவாயில்ல, இல்லைன்னா அது கஷ்டமில்ல. கொஞ்ச நேரம் இரு. என்ன சோறு குழம்பாக்குன?
கத்திரிக்காய் போட்டு கருவாடு மாங்காய்லாம் போட்டு குழம்பு வச்சு சோத்தை நல்லா கிண்டி கொண்டு வந்திருக்கியா?
அடடா, சொல்லும் போதே எச்சு ஊறுதே. சரி சரி, இந்தா இரு, சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு ஓடியாடுறேன்.
ஆ சரியா சரியா. எம்மாடி ஓலையெல்லாம் போதுமா? பத்தாதா? ஆ இது போதுமாங்கத்த. சரிம்மா சரி சரி. அடடா, என் புள்ள வாழ்க்கை மட்டும் ஏதாவது ஒன்று ஆனிச்சுன்னு வச்சுக்க, உங்க அப்பா விட சும்மா விட மாட்டேன்டா. பிள்ளைங்க தப்பு பண்ணா பெத்தவங்க தான் கூட நின்று கண்டிச்சு அவங்கள நல்வழிப்படுத்தணும். ஆனா இந்த மனுஷன் அவரை இஷ்டத்துக்கு ஆடுறாரு. ஐயோ, என் புள்ள வாழ்க்கை என்ன ஆக போகுதோ. கல்யாணம்னு போற பிள்ளைய ஆசீர்வாதம் பண்ணி அனுப்ப முடியல, ஒப்பாரி மட்டும் வைப்பாங்க.
அவ்வளோதாம்மா, முடிஞ்சு போச்சு. இனி நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, விடு. ஏதாவது ஒன்று நான் பார்த்துக்கலாம்.
என் புள்ள வாழ்க்கையவே என்ன கதிக்கு ஆளாக்க போறதுன்னு தெரியலையே ஆண்டவா.
பொங்கல் அதுவும் நம்ம வீட்டில் கொண்டாடணும். இவங்க என்ன புது பழக்கம் பழகிட்டு இருக்காங்க, அங்க போய் உட்காந்துக்கிட்டு பொங்கல் கொண்டாடுறது?
ஏங்க போறோம் ஆசைப்படுறாங்க, போயிட்டு வரட்டுமே மருமக வீட்டுக்கு.
அம்மா பொங்க முடிஞ்சு போகட்டுமேம்மா, யாருமே வேண்டானா? இல்ல காலையில பொங்கலை வச்சுப்புட்டு அப்புறமேட்டுக்கு போகட்டும். இப்படி போகி அன்னைக்கே போகணும்னு என்ன இருக்குது? வீட்டுக்கு வந்த மருமவ பொங்க வைக்கிறது இல்லையா வீட்டுக்கு?
சரி பேர வேணாம், அமைதியா இருங்க. அடடே என்னடா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா கண்ணாடி போட்டிருக்க?
அப்பா வாங்க குத்தங்கு.
அப்பா வாங்கி கொடுத்தாங்களா? என் தங்க புள்ள, என் கண்ணே போட்டுவிடு என் தங்கத்துக்கு. தாத்தாட்ட காட்டுங்க, நல்லா இருக்கேன்னு கேளுங்க.
நல்லா இருக்குதா?
அங்கெல்லாம் போய் அங்க இங்கேன்னு ஓடக்கூடாது சாமி, வீட்டோட இருக்கணும். நேர நேரத்துக்கு சாப்பிடணும். அவன் அம்மா அப்பா விட்டுட்டுலாம் அங்கிட்டு இங்கிட்டு ஓடி கீழே விழுந்துடக்கூடாது, காயமாயிடும்.
துருவா வா, துருவா கிளம்புவோம். போதாமா போதா, பஸ்ல போதா. பஸ்ல இல்லடா, கார்ல போறோம் சரியா? Car car.
எம்மாடி புள்ள பத்திரம், பார்த்து கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வாங்க.
அங்க எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் பார்த்துப்பாங்க.
ஏண்டாப்பா பொங்கல் காலையில நாளைக்கு வச்சுட்டு அப்புறம் போலாம்ல?
அதெல்லாம் எங்க வீட்டுல சொல்லிட்டோம் வாரோன்னு. அவங்க எங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க எல்லாம் செஞ்சு வச்சுட்டு.
சரிப்பா, இத்தனை வருஷம் இங்கே தானேப்பா இருந்தோம், இந்த வருஷம் போயிட்டு வரோம்ப்பா. அம்மா பார்த்து பத்திரம்.
வாடா காருக்கு போவோம் வா.
இந்தாங்கம்மா, ஏதாவது தேவையானதை வாங்கிக்கோங்க, புடிங்க.
என்கிட்ட காசு இருக்கு, நீ எடுத்துட்டு போ. அங்க போறது செலவாகும். வாடகை கார் வேற எடுத்துட்டு போற, அதுக்கே 4000 ரூபாய் வாடகை வேற. எடுத்துட்டு போ, அங்க நிறைய செலவு இருக்கும். போ போ.
மா என்கிட்ட காசு இருக்குந்தாங்க, புடிங்க.
இல்லையா வேண்டாயா, அங்க போனா உனக்கு செலவுயா, போயா.
புடிங்கன்னு சொன்னா இந்தாங்க, இதுவும் வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுங்க, வாங்கி சாப்பிடாம இருக்காம.
ஆ சரிப்பா.
பாத்தியா, இந்த கார்ல தாண்டி போறோம்.
ஏண்டாப்பா நாளைக்கு பொங்க முடிஞ்சு போகலாம், வீட்டுக்கு மரும அப்படி போனா கஷ்டம் ஐயா. அங்க எல்லாம் போன் அடிச்சுக்கிட்டு இருக்காங்கப்பா, கிளம்பலையா கிளம்பலையா கிளம்பலையான்னு, புரிஞ்சுக்கோங்கப்பா.
சரியா சரியா, போயிட்டு வாங்கயா. இத்தனை வருஷம் தானே நம்ம வீட்டில் பொங்க வச்சோம், போயிட்டு வாங்க. நான் அப்பா இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம். நீ போயிட்டு வா. பிள்ளை பத்திரையா, பிள்ளைய நல்லபடியா பார்த்துக்கோங்க.
ஆ சரிம்மா, சரி நாங்கள் போயிட்டு வரோம் பா, போயிட்டு வரோம். போயிட்டு வாங்க.
அடுத்த வருஷம் நம்ம இதே மாதிரி ஒரு புது கார் வாங்கி அந்த கார்ல போவோம், சரியா? பியா பியா. மணி ஆயிடுச்சு, உங்க அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு கூப்பிடு, டிராபிக் ஆகிடும்.
இந்த வாரண்டா வாரண்டா.
சின்ன பொண்ணு.
ஆ அக்கா, அம்மா வீட்டுக்கு போறோங்கக்கா.
என்னம்மா காரு? ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா. பொங்கலுக்கா?
ஆமாக்கா, அவருக்கு வேற லீவ் வருது. அவருக்கும் லீவே கிடைக்க மாட்டேங்கல மற்ற நாள்ல எல்லாம். அதான் சரி லீவ் கிடைக்கும் போதே அம்மா வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு தான்க்கா.
சரி சரி, சந்தோஷமா போயிட்டு வாங்க. எங்கடா துருவா குட்டி கண்ணாடியில போட்டு சும்மா ஜம்முன்னு இருக்க அப்படி?
பாட்டி தாத்தா வீட்டு போதும்.
அப்படியா, சரிடி சரிடி. அத்தைக்கு வரும்போது என்ன வாங்கிட்டு வருவீங்க?
பஸ்.
பஸ் வாங்கிட்டு வருவீங்களா? சரி சரி, எனக்கு பஸ்ஸு அப்புறம் முட்டாய் எல்லாம் வாங்கிட்டு வாங்க.
ஆ ஜூப் தான் வாங்கி வந்துவேன்.
போயிட்டு வரோங்க்கா.
ஆ போயிட்டு வாங்க துரை.
வாங்க, மணி ஆயிடுச்சு.
போவோம். வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுங்க, எதுவும் பத்தலைனாலும் கேளுங்க, நான் போட்டு விடுறேன், சரிங்களா?
நாங்க ரெண்டு பேரும் என்னத்தப்பா சாப்பிட்றோம், போயிட்டு வாங்க. பையன் பத்திரம் பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வாங்க.
சரிம்மா. டேய் பாட்டிக்கு பாய் சொல்டா.
பாய்.
பாய்டி தங்கம், பாய். பத்திரமா போயிட்டு வாங்க.
என்னக்கா நாளைக்கு பொங்கலை முடிச்சுட்டு போயிருக்கலாம்ல?
இல்லம்மா, அவங்க வீட்டில் போன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, வாங்க வாங்க, என்ன கிளம்பலையா கிளம்பலையான்னு. அதனால தான் சரி போயிட்டு வாங்கப்பா அப்படின்னு அனுப்பிவிட்டோம்.
பஸ்ஸில் போக வேண்டியதானே ரெண்டு பேரு, ஊருப்பட்ட செலவு இல்லை, கார் எடுத்துக்கிட்டு போகிறாங்க.
அதான் நானும் சொன்னேன். அவன் இருந்துட்டு பையனெல்லாம் பஸ்ஸில் தூக்கிட்டு போக முடியாதுமா, அதுவும் இல்லாமல் இப்போ வேற பொங்கல் நேரம் சரியான கூட்டமாக இருக்கும், பஸ்ஸும் கிடைக்காது ஒன்றும் கிடைக்காது, போய் போய் அங்கங்கே நின்றுக்கிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுவும் மருமக வீட்டிலலாம் கொஞ்சம் வசதி, அவங்க வீட்டிலலாம் காரெல்லாம் இருக்குது, நம்ம வீட்டில் அதெல்லாம் இல்லைல்ல, கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க.
சரி சரிக்கா. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? என்னத்த பண்ணுவோம், பேசிக்கிட்டு இருக்கோம். சரிம்மா, நாளைக்கு சந்தோஷத்துக்கு கல்யாணம். பொண்ணு எல்லாம் இன்னைக்கு கூட்டிட்டு வந்துருவாங்க. எல்லாரும் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துடணும். நாங்க வராம இருப்போமா? அதெல்லாம் வந்துடுறோம்.
அது சரி, பொண்ணை கூட்டிட்டு வந்தா எங்கம்மா வைப்பீங்க? ஒரே வீட்டில் மாப்பிள்ளையும் பொண்ணையும் வைக்க முடியுமா?
இல்லைக்கா, அங்கே தோட்டத்தில் குடிசை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால சந்தோஷம் இது பையனும் அங்கே இருந்துக்குவாங்க, நாங்கெல்லாம் இங்கே இருந்துக்குவோம்.
பொண்ணு வேணா கூட்டிட்டு வாங்கம்மா, நம்ம வீட்டில் கூட இருக்கட்டும். அப்புறம் காலையில கூட பொண்ணு அழைச்சிட்டு போகும்போது நாங்கெல்லாம் வந்துடுறோம்.
இல்லைக்கா, உங்களுக்கு சங்கடம். ஆமாம், அவனுக்கெல்லாம் கல்யாணம் ஒன்று தான் குறை. இவ வந்து என் குடும்பத்தையே நாஸ்தி பண்ணிட்டாளே படுபாவி. இவெல்லாம் ஒரு காலமும் நல்லாவே இருக்க மாட்டா, உருப்பட மாட்டா. அந்த கல்யாணமும் விளங்காது.
அம்மாடி, அதெல்லாம் எந்த இதுவும் இல்லைம்மா. அதுவும் இல்லாமல் பையன் மருமகன் எல்லாருமே ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. நானும் அவரும் தான் இருக்கிறோம். எங்களுக்கும் தனியாக இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். பொண்ணையும் அந்த அவங்க அப்பாவையும் கூட கூட்டிகிட்டு வந்து இங்கே விடுங்க. காலையில் பொண்ணு அழைச்சிட்டு போகும்போது கூட்டிகிட்டு போங்க. யாரு வேண்டான்னு சொன்னா?
இவளுக வேற. என் வயிற்றுச்சலை கொட்டிக்கணும்னே அவளை கூட்டிட்டு வந்து இங்கே வைப்பாளுக. அன்னைக்கு என்னை கன்னத்தில் அரைஞ்சால, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கே வாடி, ஒவ்வொரு நாளும் பாரு உன்னை என்ன கதிக்கு ஆளாக்குறேன்னு. என்கிட்டயே சவால் வர்றியா சவாலு? உன்னை மொட்டைக்கி அப்படியே மூளையில உட்கார வச்சு ஏன்டா அவனை கட்டிக்கிட்டோன்ற அளவுக்கு உன்னை ஆளாக்குறேன் பாரு. அவனுக்கு இந்த ஊர்ல எவனும் வேலை கொடுக்காத அளவுக்கு பண்ணுனேன், உன்னை என்ன கதிக்கு ஆளாக்குறேன்னு பாரு.
அத்தா, நல்ல சோத்த உருட்டி குடா அத்தா. ஒரு உருண்டை கொடுத்தாலும் வயிறு நிறைஞ்சிடணும், அந்த மாதிரி உருட்டி குடு.
சரியா சரியா, அந்த ஒரு உருட்டி தாரேன். இந்தாயா சாப்பிடியா.
உமாரி உமா, முதல்ல நீங்க வாங்கிக்கோங்க, வாங்க.
ஐயோ, உருண்டை சோறு சூப்பர்.
என்ன இருக்குடி தங்கம், சாப்பிட்டுட்டு வாங்கிக்க போ. சாப்பிடுமா போ.
குட்டி குழந்தையா, சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு மாமா.
இந்தாயா புடி.
சந்தோஷ் வாங்கிக்க.
ஐயா சாப்பிடு, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஐயோ, வயலெல்லாம் என்ன இந்த லட்சணத்துல இருக்கு? அம்மாவுக்கு இதெல்லாம் போட்டோ எடுத்துட்டு போய் காட்டுவோம். அம்மா சொன்னதுனால வந்து பார்த்தோம், இல்லைன்னா அவ்வளவுதான். எதுவும் முளைக்கல, அதை இதை அப்படி அப்படியே காஞ்சு போய் கருவாடா கிடக்கு. ஒரு பக்கம் தண்ணி வந்து கிடக்கு. ஐயோ, வயலே வீணா போச்சே. ஐயோ, இந்த பக்கம்லாம் ஒண்ணுமே முளைக்காம கிடக்கு. அந்த சைடெல்லாம் காஞ்சு போய் கிடக்கு. அதையும் எடுப்போம் போட்டோம்.